வணக்கம், உங்கள் மீனவன். இன்னைக்கு வந்து நம்ம ராமேஸ்வரம் வந்திருக்கோம். எதுக்காண்டி வந்தோம்னா, நம்ம ஒய்ஃப் வீட்டு ஃபங்க்ஷனுக்காண்டி வந்தோம். அப்போ வந்து நம்ம எல்லா ஊர் கரவலையுமே பார்த்துட்டோம். ஆனால் எனக்கு ராமேஸ்வரத்தில் உள்ள கரவலை பார்க்கணும்னு ஆசை. ஏன்னா இங்கே வந்து நிறைய ஆமைகளை பாதுகாக்கிறாங்க. அப்போ இந்த கரவலையில் நிறைய ஆமைகள் வரும். அதை உயிரோடு விடும்போது நமக்கு பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அதுக்காண்டி வந்தோம். ஆனால் நாங்கள் வர்றதுக்குள்ளே கரவலையெல்லாம் இழுத்துட்டாங்க. மீன் அள்ளுறதை மட்டும் தான் காமிச்சோம். இது அள்ளுறதை மட்டும் தான் பார்க்க முடிஞ்சுச்சு. அங்கே பாருங்க, மீன் வந்து அங்கே பிறக்கிக்கிட்டு இருக்கிறாங்க. வாங்க பார்ப்போம் எப்படிலாம் மீன் வந்துச்சுன்னு பார்ப்போம். வாங்க போலாம். அவ்வளோதான்.
அப்புறம் வந்து நீங்கள் நினைக்கலாம், என்னடா எங்கேருந்து மீனை கொண்டு வந்து இவங்க தட்டுறாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இது என்னன்னா, கரவலை வந்து இழுத்துட்டாங்க, எல்லோரும் சேர்ந்து இழுத்துட்டாங்க. அது வந்து அந்த தூறு மடியில் தான் அந்த மொத்த மீன் கிடக்கும். ஏன்னா கரவலைன்னா ஒரு வலையை வந்து அப்படியே வளைச்சி இழுத்துக்கிட்டு வருவாங்க. அந்த மீன்கள் வந்து அந்த வலையுடைய அந்த அணசலுக்குள்ளே அணைஞ்சு வந்து அப்படியே தூரில் ஒரு சுருக்கு பை மாதிரி இருக்கும். அந்த பையில் வந்து அவ்வளவும் ஒன்று சேர்ந்து அப்படியே மொத்தமாக இருக்கும். அதை வந்துக்கிட்டு ரொம்ப அதிக மீன் வந்தனால அதை உயர இழுக்க முடியாமல் இந்த மாதிரி சின்ன சின்ன கச்சா பையில் வந்துக்கிட்டு அந்த மீன்களை கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்றி அதிலிருந்து கரையை தூக்கிட்டு வந்து இப்படி தட்டுறாங்க. இதுதான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த தண்ணிக்குள்ளே வந்து கொஞ்சம் பேர் அதை பிடிச்சி வச்சுருக்காங்களா, அதுக்குள்ளே தான் அந்த மொத்த மீன் இருக்குது. அந்த மீன்லேருந்து கொஞ்சோன்னு வந்து சோமாரி அப்படியே இன்னொரு பையில் தட்டிடுவாங்க. இந்த இன்னொரு கச்சா மாலுக்குள்ளே தட்டிட்டு அதை கொண்டு வந்து உயர தட்டுவாங்க. ஏன்னா அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாக ஒரு 4 பேர் 5 பேர் தூக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்காண்டி அப்படி பிடிச்ச மீன்கள் தான் இது. இது என்ன மீன் பிடிச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து அயில மீன். அயில மீனில் வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் மீனாக வந்திருக்கு. பெரிய சைஸ் மீன்கள்லாம் வந்து என்ன ஆகும்னா சமையலுக்கு கொண்டு போயிடுவாங்க. இந்த சின்ன சைஸ் மீன்கள் எல்லாமே எண்ணெய்க்கு பயன்படுத்துவாங்க.
மேல தட்டினா மீன்லாம் கீழே போயிடும். நேற்று 50 மீன் அடிச்சு பின்னாடி 50 மீன்லாம்.
பேசுவாங்க அம்மா
நல்லா ஓடிக்கிட்டு வா. ஓடி ஓடுங்க. ஆ உள்ள உண்டா. போட்டு போட்டு மலமலாட்டு பேசால மாதிரி. காலி இது ஓடிட்டே வாங்க.
வண்டி வந்துருச்சா?
ஆ போடு. தூக்கு.
இன்னொரு ஆளை கூப்பிடு.
புரியுங்க புரியுங்க வேமா தூக்கி விடுப்பா பொறிக்கையில.
நான் இழுத்துக்கிறேன்.
இழுத்து எனக்கு
ஆ
நம்ம இல்ல மொத்தம்.
ஓடிடா ஓடிடா பார்த்து கொண்டாடியே.
இலைக்குண்ண நாங்க.
இப்போ வந்து இந்த மீன் பிடிச்ச மீன்களை எல்லாம் கொண்டு போய் வந்து வண்டியில் ஏற்ற போகிறாங்க. இங்கே வந்து கடற்கரை வரைக்கும் இங்கே ரோடு வசதி கிடையாது. காரணம் ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து தனுஷ்கோடி அந்த மெயின் ரோடு தான் இருக்கும். அதில் இருந்து இந்த வண்டிக்கு வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, கடற்கரையில் இருந்து மீனை வந்து தலையில் சுமந்துட்டு வந்து இந்த வண்டியில் ஏற்றுவாங்க. அந்த கரவலை இழுக்கிறதே மிகப்பெரிய கஷ்டம். அதில் இந்த மீனை வந்து பிடிச்ச மீனை வந்து அந்த மணல் வழி அவங்க வந்து தலையில் சுமந்து தூக்கிட்டு வந்து அதை ஏற்றி அதை விற்று அதை காசாக்கி அதுக்கப்புறம் தான் அந்த வீட்டில் அந்த காசை அவங்க வந்துக்கிட்டு அவங்க தேவைக்கு பயன்படுத்துன்னு சொல்லும்போது அது ரொம்பவே ஒரு ரிஸ்க்கு, ரொம்ப உடல் உழைப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும் இந்த வேலையில் மட்டும் கரவலையில். பாருங்கள், அவங்க அந்த மணலை தூக்கிட்டு வர்றதுக்கே எவ்வளோ சிரமப்படுறாங்க அப்படின்னு. இந்த மாதிரி கரவலை இழுக்கிறவங்க வந்துட்டு அவங்க அந்த மீனை வந்துட்டு அந்த வேலை இவங்க தான் கரவலையும் இழுப்பாங்க. இவங்களே இந்த மீனை சுமந்து இந்த வண்டியில் ஏற்றி இதை கொண்டு போய் அதை ஒரு இடத்துல விற்பாங்க. இதுதான் இந்த வீடியோவில் பார்த்துருக்கீங்க. இதில் உங்களுக்கு இந்த கரவலையில் வேறு ஏதேனும் கருத்துகள் இருந்தால் கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச பதிலை உங்களுக்கு நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.
வண்டி எடுத்துட்டு போய் பெருமையில ஒரு மூணு கூட வாங்கிக்கோ. கூட காணாது நேரம் போனா அள்ளிட்டு ஏன் நீங்கள் வண்டி நீ மூணு கூட அள்ளிட்டு வா.
எங்கிட்டாச்சும் ஒரு சைடு வச்சு எடுங்க. ஒரு
கூட ஏற்றி நிற்கிறேன். மூணு கூட வாங்கிட்டு வா. அள்ளிட்டு கொடுத்து விடும். இப்படி ஒரு சைடு இப்படி கூட எப்படி வை மேலே
நீங்க
மேலே.
குடு குடு குடு. நீ விடுறா.
நீ ஆள் அங்கிட்டு நிக்கனே,
அங்கிட்டு ஆறுனா நின்று நான் இப்படி வந்தேன் வேணா அள்ளிக்கணும் மேலே வை.
ஆள் அங்கிட்டு நின்று எடுத்தா தானே வரும். இவ்வளவு நேரம் ஒரு மீன் மேல.
ஒரு மாதம்.